கொழும்பு பெலவத்தையில் உள்ள மக்கள் விடுதலை முன்னணி தலைமையகத்தின் அருகில் உள்ள நிலம் முன்னாள் அமைச்சர் ஒருவருக்கு சொந்தமானது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
எனினும் அவர் அதை தனது வாகன ஓட்டுநர் பெயரில் வாங்கியதாக அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். பாராளுமன்றில் நேற்று இதனை தெரிவித்த அவர்,
මෙහෙමයි තියෙන්නේ. මේගොල්ලෝ හුඟක් මට මට මතකයි අනුර ප්‍රියදර්ශන යාපා මන්ත්‍රීතුමා මට දවසක් කිව්වා. ජයරාජ් ප්‍රනාන්දුපුල්ලේ ඇමතුමා නැති වෙච්ච කාලේ. ජයරාජ් ප්‍රනාන්දුපුල්ලේ ඇමතුමා නැති වෙච්ච කාලේ එතුමා ඇවිල්ලා කිව්වා මචං උඹලා ආණ්ඩුවක් එනක දවසකට කවදාක් හරි. එහෙමයි කිව්වේ. ඔය ඔය පාර්ලිමේන්තු ලයිබ්‍රරියේදී මට කිව්වා. උඹලා හොයපල්ලා කිව්වා ඇමතිවරුන්ගේ වත්කම් බැරකම් හොයනවා නම් උන්ගේ නෙමෙයි උන්ගේ ළඟ හිටපු ඩ්‍රයිවර්ලාගේ හොරගෑනුන්ගේ කොච්චර තියෙනවද කියලා. ගිනුම් වල හොයනවා නම් හොයන්න කිව්වා වටේ තියෙන ඒවා. පියල්ලට ලියලා තියෙන ඒවා. එහෙම තමයි කිව්වේ. අපේ පැලවත්ත හෙඩ් ඔෆිස් එකට ආවොත් ඔබතුමා යන වෙලාවක බලන්න ඔබතුමා යනවනේ කොයි වෙලාවෙ? හෙඩ් ඔෆිස් එකට එහා පැත්තේ තියෙන ඉඩම් බලන්න. අපේ හෙඩ් ඔෆිස් එකට අල්ලපු ඉඩම් බලන්න. ලොකු වලක් තියෙනවා. අවුරුදු ගාණක් ඔය වල ඔහොම තියෙනවා.
ஒருமுறை இந்த வாகன ஓட்டுநர் அமைச்சரின் மனைவியுடன் நிலத்துக்கு அருகில் வைத்து சண்டையிட்டுள்ளார். குறித்த ஓட்டுநர் நிலத்தை அமைச்சரிடம் ஒப்படைக்க மறுத்ததால் சண்டை ஏற்பட்டது. இதேவேளை முன்னாள் அமைச்சர்களின் ஓட்டுநர்கள், தோழிகள் மற்றும் உறவினர்கள் தங்கள் சொத்துக்களை தங்கள் நெருங்கியவர்களுக்கு மாற்றுவதால் அவர்களை விசாரிக்குமாறு முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்ஷன யாப்பா ஒருமுறை தம்மிடம் கேட்டுக்கொண்டதாகவும் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார்.